ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். எது என்ற தலைப்பில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. எது ஏழைகளை கலங்க பண்ணும்? விடை ஏழைகளின் வறுமை அவர்களை கலங்க பண்ணும். கேள்வி எண் இரண்டு. எது இருதயத்தை இளைக்க பண்ணும்? விடை நெடுங்காலமாய் காத்திருத்தல் இருதயத்தை இளைக்க பண்ணும். கேள்வி எண் மூன்று. எது கல்வியை பெருக பண்ணும்? விடை உதடுகளின் மதுரம் கல்வியை பெருக பண்ணும். கேள்வி எண் நான்கு. எது அமளி பண்ணும்? விடை மதுபானம் அமளி பண்ணும். கேள்வி எண் ஐந்து. எது ஒவ்வொருவரையும் இளைக்க பண்ணும்? விடை மூடனின் தொல்லை ஒவ்வொருவரையும் இளைக்க பண்ணும். கேள்வி எண் ஆறு. எது பயப்படுதலை அலட்சியம் பண்ணும்? விடை குதிரை பயப்படுதலை அலட்சியம் பண்ணும். கேள்வி எண் ஏழு. பொறாமை யாரை அதம்பண்ணும்? விடை பொறாமை புத்தி இல்லாதவனை அதம்பண்ணும். கேள்வி எண் எட்டு. எது அரணான ஸ்தலத்தில் தங்கி வாசம் பண்ணும்? விடை கழுகு அரணான ஸ்தலத்தில் தங்கி வாசம் பண்ணும். கேள்வி எண் ஒன்பது. எது வனாந்தரத்தை அதிர பண்ணும்? விடை கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கேள்வி எண் பத்து. எது தேவனுடைய மகிமையை விளங்க பண்ணும்? விடை மனுஷனுடைய கோபம் தேவனுடைய மகிமையை விளங்க பண்ணும். கேள்வி எண் பதினொன்று. எது புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும்? விடை ஸ்திரீயை பற்றிய எரிச்சல் புருஷனுக்கு மூர்க்கத்தை உண்டு பண்ணும். கேள்வி எண் பனிரெண்டு. எது ஆயுசு நாட்களை பெருக பண்ணும்? விடை கர்த்தருக்கு பயப்படுதல் ஆயுசு நாட்களை பெருக பண்ணும். கேள்வி எண் பதிமூன்று. எது எலும்புகளை உலரப் பண்ணும்?
விடை முறிந்த ஆவி எலும்புகளை உலரப் பண்ணும். கேள்வி எண் பதினான்கு. எது தூங்கி விழப்பண்ணும்? விடை சோம்பல் தூங்கி விழப்பண்ணும். கேள்வி எண் பதினைந்து. எது அழிவை உண்டு பண்ணும்? விடை இச்சகம் பேசும் வாய் அழிவை உண்டு பண்ணும். கேள்வி எண் பதினாறு. எது மனுஷனுடைய முகத்தை பிரகாசிக்க பண்ணும்? விடை மனுஷனுடைய ஞானம் அவன் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். கேள்வி எண் பதினேழு. எது பரிமள தைலத்தை கெட்டுப்போக பண்ணும்? விடை செத்த ஈக்கள் பரிமள தைலத்தை கெட்டுப்போக பண்ணும். எது என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள ஜீசஸ் சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.